இவ்வாறு இருக்க கர்ண மகாராஜா தர்பராக வருகிறோம்.
பிறகு கட்டி சொக்கர தலை சுமக்க வைத்தாய், வாலி ஆட்டி கட்டி வைத்தாய், முருகா வள்ளிய வனத்தில் வரவழைத்தாய். கூட்டி நடி வந்த உருவன் போல துடைக்கிற சிவ சுப்பிரமணியம் வந்தவிட தீர்த்து வைப்பாய், முருகா வடிவினை போக்கி வைப்பாய். பருதியோன் பருதியோன் புதல்வன் பரமனையை தியானம் செய்தேன், சாஸ்திரங்களும் சருகை மாலும் நான் இயல்புடன் பூட்டிக் கொண்டேன்.
சூரியன் சூரியன் கூடாரத்தில் நான் துரசாக கர்ணராஜே பிரியமாய் படையை கொண்டு நான் புகழ் பெற வருகின்றேன். சகல தலைகர்த்தனானேன், சகல தலைகர்த்தனானேன். சக்கத்தீவுகள் கதிரவன் கதிரவன் கர்ணமகாராஜனும் வந்தேன் வந்தானாடினாம். அந்த கதிரவன் அதிகமானோ கர்ண மகாராஜன் வந்தேன்.
அவளை கொழுந்து அவளை கொழுந்து
பூசணி
பூசணி பாரத்து
அருணாச்சலம்
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு உனக்கு தான் வந்துக்கிறேன். யார் பாரியா? ஏய், எங்கடா போயிட்டு வந்து கீச்சு வாயா.
ஓ நான் வாத்தியாரா?
வா வாஜரா, உனக்கு நீ தான் வாஜர் கத்து.
ஏய் எனக்கு வாத்தியாரா தங்குறாரு.
அவர் வயசாயிடுச்சு.
எப்ப சொன்னாங்க வயசாச்சு உனக்கு தெரியுமா?
இதாம்மா நீ தான் இப்ப அறியாத குஞ்சு.
ஏய் யாருடா அறியா அறியாத பையன் கூட சொல்லி போடாடி.
அதான் அதான் அதை தான் சொன்னேன்.
நான் சொல்லுவேன் என்னப்பா என்ன ஏன்பா சண்டை உனக்கும் பொண்டாட்டிக்கா?
என்னன்னு கேக்குறேன். எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஒரே சண்டை எப்ப பார்த்தாலும். நீ பார்த்தா தினமும் போற நாடகத்துல என்னென்னவோ போடுறாங்க, கறி பீ புண்ணாக்கு துண்டு வந்து
கறி போடுறாங்க, பிரியாணி போடுறாங்க, சாப்பிட்டு வர வாய் சாப்பிட்டு வரேன்.
சாப்பிட்டு வந்துடுறேன். வீட்டுல ஒன்னாரு ஒண்ணு கிடையாது.
ஏய்
ஒரு நாள் சொல்லிட்டு சரியான சண்டை போடுறாப்பா.
பொண்டாட்டி ஆ ஆ உண்டா?
ஆ, ஒரு பதார்த்தம் வாங்கிறதுக்கு உண்டா அப்படின்னு கேட்கறான்.
ஏ அடடே ஆம்பளைக்கு வர மாதிரி கோவம் வந்துட்டுக்குது உனக்கு.
உடனே கோவம் எனக்கு அதிகமாகி போச்சு. அப்ப நான் பொட்டையா நானு?
ஏ டே ஆம் கோவம் வந்துட்டுக்குது,
ஆ, என் பொண்டாட்டிக்கு வச்சதுக்கு அவன் கோவம் அதிகமாயிடுச்சு.
கோவம் ஆயிடுச்சு.
நான் இவன் எப்ப பார்த்தாலும் எப்படியே கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு யாரா பாக்கெட்ல எடுத்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு யாரா சந்திக்கு போனேன்.
ஏ ஏ ஏ என்ன பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு பை கூட எடுத்துட்டு போல, கோழி பை எடுத்துட்டு போயிட்டேன்.
ஆ, சந்திக்கு கோணி பைய அவன் பதார்த்தம் வாங்கிறான்.
ஆ போனேன்.
நேரா போனோம்பா. சரி, இனிமே நம்ம பொண்டாட்டி ஒண்ணு கூட கேட்க கூடாது.
ஏ ஆமா ஏ வாங்கி ஆமா எதுவும் நம்மளுக்கு கேட்க போறது கிடையாது.
அந்த கோழி பை பத்தியா பதார்த்தத்தை வாங்காது உள்ள கொண்டு போய் கலாச்சி பண்ணான். நேரா போனேன்.
ஏ எங்க போனேன்?
எங்க போனேன்? நேரா முளவாடி சந்தைக்கு போனேன்.
ஏய் மல்லவாடி கம்யூனிட்டி பையன், அது ஒரு அங்க ஒரு சந்தைக்கு தான் என்ன மல்லவாடி போனேன்.
ஆ, இருக்குதே சந்தைக்கு போனேன். சரி, பதார்த்தம் வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க. நேரா போனேன்.
போன ஏ ஏ
போன உடனே ஒரு பாட்டி நல்லா உருளை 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 அந்த அந்த நாட்டு வச்சுக்குது.
என்னதுப்பா என்னது அது?
என்னன்னு கேக்குறேன், உருளைக்கிழங்க.
அடடே உருளைக்கிழங்கு முட்டை முட்டையா இருக்குது.
ஆமா, சரி ஒரு அஞ்சு கிலோ வாங்கி போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கையில போயிட்டு, பாட்டி பாட்டி
ஏ ஏ போயிட்டு ஏ வாடாங்க போவாங்கறா
நான் எப்படி உருளை
அப்படின்னு கேட்டேன்.
கேட்டப்பா.
ஏ என்ன சொல்லுது?
அதுக்கு இந்த பாட்டி சொல்லிட்டு, ஏண்டா என் ஜாண்ட குச்ச பையா
ஓ டேய் ஏ கேக்குது.
ஆ கேக்குது, எம்மா இறங்குது, நீ போய் உருளுண்டானுது.
மா இடம் காலியா கிடக்குது, எப்படின்னா ஊர்ல?
நான் என்ன சொல்றது, ரொம்ப மோசக்கார பாவியாட்டுங்குது.
ஏய் ஓ மோசக்கார பாட்டி.
ஆ சரி, நமக்கு இந்த பதார்த்தமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோமா.
ஏ வேணாம். ஏய் தள்ளி போன போன ஏய்
அங்க போனா இன்னும் ஒரு பாட்டி நல்லா கத்த கத்தியா கட்டு கட்டா மாமா பேச்சு வித்துக்குது, கீரையாட்டுங்குது.
என்னதுடா? ஓ கீரை.
ஆ சரி, இதையாவது போய் நம்ம வாங்கி போடலாம்னு சொல்லிட்டு நேரா அந்த பாட்டி அந்த போனேன்.
ஏய் வாங்கி போடலாம்னு சொல்லிட்டு போன.
பாட்டி பாட்டி
ஏய் கீரை வைக்கிற பாட்டி என்ன?
ஆ எப்படி கீரை
ஏய் ஆமா கேட்டா சொல்லுது.
அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அது சொல்லு, ஏ பேரா நான் நல்லா தான்டா கீரை, அப்படின்னு சொல்லிட்டு,
ஓ ஓ நல்லதா
ஏய் வேணாம்.
சரி இந்த பதார்த்தமும் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போன ஐயா, நல்லா ஒரு பதினெட்டு வயசு பாப்பா இருக்கு போல இருக்குது, அறியாத பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு.
ஏய் ஏய் ஓ இளமையான இளமையான பெண்ணு. ஏய் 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 வச்சுட்டு
அந்த பொண்ணு நான் வலிச்சு நல்லா அண்ணன் கூட பத்தியா பச்சா பச்சேன்னு நல்லா மாமா நீட்டு வச்சுட்டு மேல துணி ஈர துணி போட்டு மூடி வச்சுக்குது.
எதுக்குப்பா?
அது என்னன்னு கேக்குற, வெண்டைக்காய் வாட்டுங்குது.
என்னது அது? ஓ வெண்டைக்காய் உணராத இருக்கணுமே.
ஆ சூரிய ஒளி பட்டு காயக்கூடாது, ஈர துணி போட்டு மேல மூடி வச்சிருக்கு.
ஏய் பட்டு
நான் என்ன பண்ணேன், அந்த பாப்பா வந்து போயிட்டு, பாப்பா பாப்பா துணியை தூக்கி வெண்டை பார்க்கணும்.
ஏய் ஏய் போயிட்டு பாப்பா பாப்பா ஏ கம்யூனிட்டி பையா, டேய் நீ மிஞ்சிர் பதார்த்தம் போலக்குது.
ஆ ஐயா என்ன ஐயா இது என்ன
எப்ப எப்படிடா எப்படிடா கேக்குறது?
ஐயா எப்படியா?
பாப்பா பாப்பா வெண்டைக்காய் வேணும், துணியை விளக்குமா பார்க்கணும்னு சொல்லு.
ஓ ஆமா, ஓ துணி தூக்குமா பார்க்கணும், ஓ துணி எத்தனை எடு அப்படின்னு சொன்னாங்க.
ஏ துணி விளக்கு ஆ அப்படின்னு சொல்லலாம்.
உடனே சந்தையில் இருக்கிறவங்க மொத்த பேர் என்ன பண்ணாங்க, கும்பலா சேர்ந்து கும்முறு கும்முறு கும்முறுனாங்க.
சேர்ந்தாங்க சேர்ந்து ஒவ்வொரு நாள் வாங்கலாமா போட்டுக்கிட்டு
வாங்கி தோல் மேல போட்டுக்கின்னு நேரா கொஞ்ச தூரம் பக்கத்துல போன ஐயா.
போனேன்.
அங்க போன உடனே என்ன விற்கிறாங்க, கருணை விற்கிறாங்க.
என்ன விற்குது? ஓ கருணக்கிழங்கு.
ஆமா, அதுல ஒரு பத்து கிலோ வாங்கிட்டேன்.
ஏய் ஏய் வாங்கிட்டு
பத்து ரூபாய்க்கு பத்து கிலோ வாங்கிட்டு நேரா அந்த மண்ணை கை என்ன இருக்குது, மண்ணும் மயிலும் இருக்குது.
ஏய் அடடே கருணக்கிழங்கு மேல மண்ணு மயிருமா இருக்குது.
ஆமா, என் பொண்டாட்டிட்டு சொல்லி அடுப்புல வேக வச்சுட்டு நான் என் பொண்டாட்டியும் கருணை கிழங்கு மயிர புடுங்கு.
ஏய் வயசு. ஏய் ஏய்
டேய், யாரு மயிறு யாரா
அதானா
மகாராஜா ஊட்டி தான்
யாரு மயிர யாரு புடுங்கறத
இப்ப தான் சத்தியமா என் பொண்டாட்டி ஒத்தரம் ஊத்தாந்துச்சா நல்லா இருக்குது.
என்னண்ணா
என்ன நான் சூத்தம் தான்.
வாங்கடா நீ தான்.
சபையன் சபைநாடு வந்தேனே, உன்னுடைய கதை என்னத்து கட்டி போடு.
ஓ ஆமா, ஏய் மொத்த கட்டிட வீட்டுக்கு போற டைம் ஆச்சு.
ஏய்
யாரா நீ சொன்ன?
டேய், உன் கதையை காட்டுறானா இருவர் உன்னோட கதை சொல்ற பத்தியா?
உன்னுடைய கதடா.
சரி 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 சரி.
சபையன் சபைநாடு வந்தேனே, உன்னை ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டும்.
ஓ ஆமா, ஏழு மகாராஜா இந்த ஊர்ல எனக்கு தெரியாத கேள்வி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
டேய் டேய் கேள்வி கேள்விடா.
கேள்வி இல்லடா, கேள்வி கேள்வி.
ஆ கேளு மகாராஜா,
கேட்கும் கேள்விக்கு தக்க பதில் தெரிந்தா தெரியும் மகாராஜான்னு சொல்லு, தெரியவில்லை என்றால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடு.
சொல்லணும். ஆமா அதான்
ஆ, அப்படி இருக்க முதல் கேள்வி, கதிரவன் என்றால் என்ன?
கேளு மகாராஜா. முந்தானத்தா எங்க கைனில இருந்து நல்லா கம்பங்கத்துறோம் மக்காச்சோளம் கத்துறோம் ஒண்ணு ஒண்ணு இந்த தலாட்டு
எங்கடா இருக்குது பாவடை?
ஏய், அந்த கதிரியாடா நான் கேட்டேன்?
டேய்
அத்து காய வச்சுட்டு வந்துக்கிற மகாராஜா.
அது அந்த கதிர் தான் உனக்கு தெரியும், அது தெரியாது, வேற எதுவும் தெரியாது உனக்கு.
ஆமா, வேற எதுவும் தெரியாது எனக்கு, தெரியல.
கதிரவன் என்றால் என்னன்னு தெரியல.
மக்காச்சோள கதிர் தான் எனக்கு தெரியும்.
பகலவன் என்றால் என்ன?
இது என்ன நேரம்?
இரவு.
பொய்து வச்சா பகலு, அதுதான் சொல்றேன்.
ஆ, பொய்து வெஞ்சா பகல் யாருக்கும் தெரியாதா?
நீ தானே கேட்ட இப்போ.
அட போடா டேய்.
சரி, இரண்டாவது கேள்வி தவறு.
ஞாயிறு என்றால் என்ன?
தனி பேனா ஞாயிறு, தனி பேனா ஞாயிறு.
என்ன பண்ணுது? ஏய் தண்ணி போனாடா.
நாய் நாய் ஓத்திக்காம நானே பரவாயில்ல பழகுது, அவன் நாய் ஓத்தக்காமன்றான்.
டேய், உன்னை உண்ணா கூட இருக்கிறானே, எப்படி இருப்பான் அவன்?
சரி விடு, அதுவும் தவறு.
டேய் செபகன், அதற்கும் பதில் தெரியல.
சரி அடுத்த கேள்வி.
அதன் பிறகு பாணி என்றால் என்ன?
ஆ இது தெரியும் மகாராஜா, நான்
என்ன
எங்க அக்கா வீட்டு பொண்ணு பேரு பானு.
வச்சுக்கிறேன்.
யார் பொண்ணு சொல்றா?
நான் எதிர்பார்க்கிறேன், ரொம்ப எதிர்பார்க்கிறேன் நான்.
எங்க அக்கா வீட்டு பொண்ணு பேரு, எங்க அக்கா வீட்டு பொண்ணு பேரு பானு.
யாரு?
இன்னும் இன்னும் எதிர்பார்க்கறேன்.
எப்படி மறுபடியும் சொல்ல?
எங்க அக்கா வீட்டு பொண்ணு பேரு பானு.
அதேதான்
ஆ, என் நடிகர் உன் பொண்ணு திருப்பியா?
யாரு பொண்ணுடா? டேய் சபகன், நான் கேட்ட கேள்விகள் அனைத்திற்கு தகுந்த ஆசாமி ஒரே ஆசாமி கிடைக்கும்.
மகாராஜா, அதுவும் தவறு. தவ யாரு யாரு மகாராஜா?
யாரவர்?
யாரு?
கிழக்கே அருணனாகி உத்தம ரதம் செலுத்த ஒற்றை சக்கரத்து மீது ஏறி இந்த மனுலகத்தை விட்டு விண்ணலை நோக்கி வருகிறாரே சூரிய நாராயண மூர்த்தி.
ஏய் சரி, ஏய் ஏய் ஆமா, ஏய் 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 மகாராஜா, எப்போது நீங்க வெளியே வந்தீங்களோ அப்பல இருந்து சூரியனை பத்தி இவ்வளவு புகழ்ச்சியா பேசுறீங்களே, சூரியனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அவருக்கு தான் இத்தனை விதானமும். ஆ ஆமா, ஆ ஆ காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
என்ன காரணம் கேட்டியா?
ஆமா
அவரோ தேவராயிற்றே, நீங்களோ மானிடராயிற்றே.
ஆமா, ரெண்டு பேர்
நீங்கள் வரும்பொழுது அந்த சூரியனை பற்றிய புகழ்ச்சியாக பேசிக்கொண்டு வரக்கூடிய காரணம் என்ன?
புகழ்ச்சியா என்னங்க?
அதானே.
ஆமா.
ஏய், அந்த சூரிய பகவானுடைய தந்தையானவர் என்னுடைய தாயானவர் குந்தமாதேவி, இருவருக்கும் மகனாக பிறந்தவன்.
ஓ ஏ ஆ மகாராஜா, ஆ
என்னுடைய பெயர் கர்ணன்.
மகாராஜா, மணி பத்து மணி ஆச்சுடா போது, எங்களால வெயில் தாங்க முடியல.
ஆமா,
சூரியன் உங்க அம்மா எப்படி வச்சிருந்தாங்க?
யார் வச்சிருந்தீங்க?
உங்க அம்மா ஆ
அட போடா டேய், என்னுடைய தந்தையாரே அவர் தாண்டா சூரியனை எங்க அம்மா வச்சிருந்தாங்க.
ஆ உங்க அம்மா வச்சிருந்தா தான் தந்தை உங்களுக்கு சூரியன் ஆயிட்டாரு.
அதெல்லாம் பின்பா சொல்றேன்.
சரி, ஏ என்ன?
இப்பொழுது நான் சபைநாடு வருகிறேனே, என்னுடைய நெற்றிரமாக பார்த்தாயா?
ஆமா. ஆ இன்னொரு என்னது?
என்னையில் திருநா மங்கே மேன்மையாகவே உண்டே, மேன்மையாகவே உண்டே. கோயிலா சங்கீதம் பாடவே அட மேதினியார்களை வீசினவன், அட மேதினியார்களை வீசினவன் செவகா சபை நாடி வரும் பொழுது பகவானுடைய திருநாமம் காலையில் எழுந்தவுடனே நேமனிஷ்டை முடித்து பகவானுடைய திருநாமத்தை நெற்றி அணிந்து அவருடைய பாதத்தை வணங்காமல் ஒருபோது வெளியே வர மாட்டேன்.
மகாராஜா, ஆமாங்க, சரி, ஆமா, ஏய் ஆமா, ஆ யார் யாரு யார் யாரு மகாராஜா?
அப்படி வருகிறேன். அப்படி வந்தாலும் நான் வரும் பொழுது எனக்காக யார் யார் புடைசூழ வருவேன்? கவிஞர் கவிகள் பாடே கனத்த குடை கனத்த குடை கவரி சமாரை ஓடவே எனதானில்.
மகாராஜா,
கவிஞர்கள் கவிஞர் கவி பாட, அந்தணர்கள் வேதமாட, நாட்டிய பெண்கள் நடினமாட, இத்தாதி சபை நாடி வருவேன்.
மகாராஜா பாடு வேதமோட. ஆமாம்.
அப்படி சபை நாடி வந்தாலும் நான் வரும் பொழுது எனக்காக மேல வாத்தியங்கள்.
ஆமாம்.
என்னென்ன மேல வாத்தியம்?
என்னென்ன?
ஒத்தி மத்தான தாளம், ஒருமே ததேமோ லகே, ஒருமே ததேமோ லகே, ஒயிலா சங்கீதம் பாடவே எத்தனை எத்தனை மத்தள மூல வீணை ஒன்று.
மகாராஜா, ஏய், எப்படியா எப்படி முழுக வேண்டும்?
நான் வரும் பொழுது எப்படி வருவேன்? மேலவாத்தியங்கள் முப்பத்தி ரெண்டு மேலவாத்தியம், தங்கம், தவுள், எக்காலை, மிருதசரம், கொண்டாமிஷன், கட்டி, கரதகம், தாளம், முகவீணை சொல்லக்கூடிய பெரிய மேளம், சின்ன மேளம், டமடமா இல்லையா?
ஆமா, என்ன? ஏய், ஆமா, ஆ ஆ ஆமா. ஆ டங்கு டக்கடா டங்கு டக்கடா தண்டா நாக்க புக்க தலையை விட்டு தூக்கத்துக்கு தண்டா நாக்க புக்க.
அது அதுவும் ஒரு மேளம் தான்டா.
அதான் நீ சொன்ன, அதனால தான் நானும் சொன்னேன் உனக்கு.
அப்படி முப்பத்தி ரெண்டு மேள வாத்தியம் சம தாம் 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 இத்தாதி சபை நாடி வருவேன்.
ஆமா மகாராஜா, வந்தாலும் ஒரு ஏ இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி சபை நாடி வந்தாலும் யுகம் என்பது எத்தனை தெரியுமா? யுகம் என்பதோ நான்கு யுகம்.
ஏ இல்ல, ஏ தெரியாதா?
என்னென்ன யுகம்? கிரேதா, திரேதா, துபாபரை, அடுத்தது கலியுகம்.
ஆ சரி. ஆ கலியுகம் சரி.
எப்படி சொல்ல?
ஆ தோவரங்கா பச்சை தெரியுங்க. என்ன என்ன என்ன
டேய் டேய் டேய், தெரியலனா தெரியலன்னு சொல்றான்னா துவரங்க அப்புறம் வீங்கி போச்சுன்னு மட்டும் சொல்ற. ஆ
ஒத்தரை கொடுக்கல உனக்கு உடம்புக்கு ஆகாது.
நீ வேற.
டேய் செவகன், யுகம் என்பது நான்கு யுகம்.
ஓ ஆ என்னென்ன யுகம் சொன்னீங்க இப்போ?
கிரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம்.
சரி, நாலு யுகத்துல என்ன எப்படி மகாராஜா?
இந்த கிரேதா அடுத்த திரேதாயுகத்திலே நான் எப்படி பிறந்தேன்? கொடிய அரக்கன்,
கொடி அரக்கன் எப்படி?
கொடிய அரக்கன், தானாசுர அரக்கன்.
சரி.
தானாசுரன் என்றால் பயங்கர உருவம்.
ஏய் உருவ எப்படி எப்படி மகாராஜா?
எப்படி? ஆயிரம் சிரம், இரண்டாயிரம் குண்டலம், இரண்டாயிரம் கரம், இரண்டு கால், மார்பில் ஒரு கவசம்.
ஆமா. கரா. ஏய் ஆமா.
இப்படி இருந்தேனே, இந்த உலகத்திலே நமஜவிக்கு எவன் இருக்கிறான் என்ற சாம்ராஜ்ய பட்டம் கட்டி நானே ராஜா
சரி. ஆ சரி. ஏய் ஆமா.
என்ற சாம்ராஜ்ய பட்டம் கட்டி ஆண்டு கொண்டிருந்தேன்.
ஏய் சரி.
அந்த நேரத்திலே என்னை அழிக்க ஒருவன் புறப்பட்டான்.
ஏய் யார் மகாராஜா?
யாரவன்?
யாரு?
மத்தால் அடிபட்ட மடையன், மானிய பெண்டாண்ட தடியன், விட்டாட்டு மேய்க்கும் புறங்கால் பிடித்தவன், கம்பனிலே கழிவாங்கி தின்ன கசடன், உருளை அடிபட்ட ஊதாரி, செம்மமுறையோன், நாடாடி நாராயணன் என்னை அழிக்க இரண்டாவதாரம் எடுத்தான்.
ஏய் ஏ ஏய் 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 ஆ எப்படி இரண்டாம் அவதாரம்?
ஏன் அவனை போய் நாடோடி நாராயணன் சொல்றேன்னு கேக்குற?
ஆமா, எனக்கு ஒரு டவுட் தான், எதுக்காக அவரை போய் அவருக்கு கேசரி பேசுறேன்?
வரும்பொழுது அவருடைய நாமத்தை அணியாமல் அவருடைய பாதத்தை பணியாமல் வரக்கூடிய நீங்கள் இன்றைய தினத்திலே அவரை பற்றி இப்படியெல்லாம் காரணம் என்னன்னு கேக்குறியா?
ஆ இவ்வளோ பத்தி பேசுறிய என்னம்மா? ஆமா, எப்பேற்பட்டவன்?
இந்த கர்ணன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அந்த கடவுளை உள்ளன்போடு மனோபூஜை செய்வேன்.
ஏய் ஓஹோ, வெளி திட்டினால உள்ள.
எப்படியா உள்ளன்போடு மனோபூஜை செய்வேன்.
ஆ
என்னதான் தவறாக வெளிப்படையாக பேசினாலும் இறைவா என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா என்று மனதார நினைத்தால் அப்பொழுதே மன்னிப்பு கிடைக்கும்.
ஆமா. ஆ சரி. ஆகட்டும்.
ஆனா உள்ளத்துல நல்லவ மாதிரி நடிச்சுட்டு எப்படியா வெளிப்படையா நல்லவ மாதிரி நடிப்பான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆனா உள்ளத்துல உன்னை எப்பயா இருந்தாலும் பள்ளத்தில் தள்ளிடுறேன்டா அப்படின்னு நினைக்கிறோம்.
தள்ளி ஓய்ச்சி விடுறேன் உன்னை,
எத்தனையோ பேர் இருக்கிறோம்.
உச்சிடுறேன் உன்னை.
யாரா ஆ அது முச்சவெல்லாம் எப்படி இருக்கிறான்னு எனக்கு தானே தெரியும்.
சரி சரி.
ஆ அப்படி இருக்க செவகன் டேய், அப்படி அந்த கடவுளை நான் இடையா மடையா என்று ஏசுகிற காரணம் என்ன தெரியுமா?
ஏய் ஆ ஆ அடையா என்ன காரணம்?
என்னை அழிப்பதற்கு இரண்டு இரண்டாம் அவதாரம் எடுத்தான் நரநாராயணன்.
என்னென்ன அவதாரம்? ஓ, இரண்டு அவதாரம்.
இரண்டாம் அவதாரம் எடுக்க நரநாராயணன் ஓடி வருவான்.
எப்படி வராங்க? சரி,
என்னோடு ஒரு வருட கால சண்டை செய்வான்.
ஆகட்டும்.
நாராயணன் சென்று ஆழ் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே பதங்கி தவம் இருப்பான்.
ஏ ஓஹோ.
அப்படி நாராயணன் தவம் இருக்க நரநாராயணன் யுத்தம் செய்ய, அப்படி நரநாராயணன் யுத்தம் செய்து என்னிடத்திலே ஓர் வருட கால சண்டை செய்து என்னுடைய ஒரு சிரசை அறுத்து விடுவான்.
ஏ ஏ ஏய் ஆகட்டும். ஆ, முடிஞ்சு போச்சு.
உடனே ஓடி வருவான் நாராயணன்.
ஏய் ஆமா, மீண்டும் அதானே
என்ன செய்வான்? நான் சும்மா இருப்பனா? ஆயிரம் சிரசிலே ஒரு சிரம் போனாலும் மற்றொரு சிரமான துளிர் விட்டு வந்து விடும்.
போனா மீண்டும். ஆமா.
அப்படி துளிர் விட்டு வந்தவுடனே நான் அந்த நரனை கொன்று விடுவேன்.
ஏய் கொண்டுடுவேன்.
உடனே நாராயணன் ஓடி வருவான்.
ஓஹோ, உயிர் கொடுத்து தவம் இருப்பான்.
அந்த நரனுக்கு உயிர் கொடுப்பான். நரன் சென்று தவம் இருப்பான். நாராயணன் யுத்தம் செய்வான்.
மீண்டும் இன்னொரு யுத்தம்.
இப்படி ஆள் மாறி ஆள் மாறி சோம்பேறி பயல்கள் என்னிடத்திலே இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிரம் அறுத்தான்.
ஆமா, அறுத்தாச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டலம் அறுத்தான்.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கரம் அறுத்தான்.
ஏய் ஆ ஆமா.
மிகுதியாக இருந்ததோ ஒரு சிரம், இரண்டு குண்டலம், இரண்டு கரம், இரண்டு கால், மார்பில ஒரே ஒரு கவசம்.
ஆ ஏய் ஆ அவசரம்.
இப்படி இருந்தேனே, இனிமேல் இவனை இப்பொழுது ஜெயிக்க நம்மால் முடியாது.
ஆ யுத்தம். ஆமா, முடியாது.
இவனோடு யுத்தம் செய்தால் தானாசுரன் என்ற பெயரானது அழிந்து விடுமே என்று அபஜயம் அடைந்தேன்.
ஆமா, போய் விடுமே. எங்க போனீங்க?
எங்கே அனைவருடைய கிரகத்தில் சென்று கதவை தட்டின, ஐயா என்னை காப்பாற்றுங்கள் ஐயா என்று கதவை தட்டினா யாருமே எனக்கு அடைக்கலம் கொடுக்கல.
எங்க? ஆமா. ஏ ஆமா, அப்பதான் எதற்காக?
ஏன்? அக்கிரமகாரன் அழியட்டும்,
ஓஹோ, அழிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கதவு திறக்கல.
நல்லவன் என்று பேர் எடுக்க நீண்ட நாட்கள் ஆகும்.
ஆமா ஆமா, கெட்டவனா ஒரே நிமிடம் நிமிடம் போதும்.
ஆனால் கெட்டவன் என்று பேருக்கு ஒரே வினாடி போதும். இந்த பையனை பத்தியா எப்படி இருக்குது பத்தியா?
அதானே போர்டுக்காரு எப்படி இருக்குது பாரியா அங்க சொல்லுவாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
யாரடா ஏய் அப்படி என்று எனக்கு யாருமே அடைக்கலம் கொடுக்க முன்வரவில்லை.
ஏய் ஆமாங்க.
ஆனால் குணதிசையை நோக்கி ஓடினேன்.
ஆ ஆஹா, கூட
காலை நேரத்திலே சூரிய நாராயணமூர்த்தியினை பார்த்து அவருடைய பாதத்திலே அபயமையா
ஏய் நல்லா நல்லா ஏந்திரா.
ஏய், அவ்வளோ வார்த்தை அளவுக்கு அவர் வாத்திருப்பார்.
சூரிய பகவான் அவரு.
உடனே வாழ்த்தினார்.
ஆமா.
வந்த காரணத்தை கேட்டார்.
ஏய் பிறகு அமலக்கனி என்றார்.
நடந்ததை உரைத்து என்னை ஒரு அமலக்கனியாக்கினார். அமலக்கனி என்றால் தமிழ் பதத்திலே நெல்லிக்கனி.
ஓஹோ.
என்னை ஒரு அமலக்கனியாக்கி சூரிய நாராயணமூர்த்தி தன்னுடைய குஸ்திக்கரடைக்கு கொண்டார்.
ஆமா. சரி.
ஓடி வந்தான் நரநாராயணன்.
ஏய் ஆ ஆமா.
ஐயா சூர்யா, வந்தவன் கொடியவன் தானாசுரன், அவனை வெளியே விடுங்கள் என்று உரைத்தவுடனே, அடே நரநாராயணா, இந்த பிறவிலே அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது கொடுத்ததுதான்.
சரி. ஆ ஆமா.
இவன் உங்களுக்கு மீண்டும் வேண்டும் என்றால் அடுத்த பிறவியிலே என்னுடைய அம்சத்தால் இவன் கர்ணனாக பிறப்பான்.
ஆ ஏய் ஆமா. பிறந்து
நரநாராயணன் அர்ஜுனாக பிறந்து, நாராயண கிருஷ்ணனாக பிறந்து உங்க யுத்தத்தை அடுத்த பிறவில வச்சுக்க போ என்று உரைத்தார்.
ஏய் ஆமா, வச்சுக்கலாம் போ. ஆமா.
அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை கேட்டு டேய் இப்பொழுது சூரிய நாராயணமூர்த்திக்கு குந்தமாதேவிக்கு மகனாக பிறந்த நான் எப்பொழுது பெற்ற வேலை செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ எப்பேற்பட்ட வேலை?
நான் கேட்ட கேடி பெற்ற கர்ண ராஜா கேடி பெற்ற கர்ண ராஜா கீர்த்தி மிகவும் படைத்த படைத்த அட வாட்டமுடன் அனதி அதை வாட்டமுடன் அனதி அதை சேவகா, போன பிறவில எடுத்த பெயர் அவனா பாவி, கொடியவன் தானாசுரன் அழியட்டும் ஒழியட்டும் என்ற ஈன பெயர் எடுத்தேன்.
மகாராஜா மொத்தமே பாவி எப்படி இருந்து? ஆமா, இந்த பிறவில எப்படி?
இந்த பிறவிலே சூரிய நாராயணமூர்த்திக்கு குந்தமாதேவிக்கு மகனாக பிறந்து யார் வந்து பிள்ளை கட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி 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 வழங்கி வந்ததால் கொடைவள்ளல் கர்ணன்.
சரி. ஆமா. ஏ ஆமா. ஓ, கொடைவள்ளல் கர்ண மகாராஜா.
அப்படி கொடைவள்ளல் கர்ணன் என்ற அபிதானத்தோடு வாழ்ந்து வருகிறேன்.
சரி.
இருந்தாலும் நடக்க யுத்தம் நடந்து முடிந்த சண்டை
ஆ ஆமா, பதினாறு பதினேழு. ஆமா, பதினாறு பதிமூணு பதினாலு முடிஞ்சு போச்சு.
பதினைந்து நாள் சண்டை முடிந்து ஆனால் இன்று நடக்க யுத்தம் பதினாறு பதினேழு.
ஏய் ஆமா ஆமா.
இந்த கர்ணனுடைய சண்டை. என் கரத்தில் இருப்பது என்ன?
ஆ தெரியல.
அஸ்வசேனன் என்று சொல்லக்கூடிய நாகம், பராவரம் என்று சொல்லக்கூடிய வில்.
நாகக்கணை வில்லு இதெல்லாம் எப்படி கரத்துல எப்படி வந்து
ஆமா, ஆ, இந்த அஸ்வசேனன் என்று சொல்லக்கூடிய நாகமானது எப்படி கிடைத்தது என்றால், சுவேதமனன் நிகுமலையாக செய்தான்.
எப்படி வந்தது? சரி.
அந்த நிகுமலை யாகத்திலே அதிகமான நெய்யை ஊற்றி யாகத்தை நடத்த, அந்த யாகத்தை நடத்த நடத்த அக்னி தேவனுக்கு துன்மை வியாதி பிடித்து விட்டது.
ஆ ஆமா. சரி.
அந்த துன்மை வியாதி விலக வேண்டும் என்றால் அந்த தர்மராஜாவை அணுகி அர்ஜுனனை கொண்டு வந்து காண்டாவனத்தை பற்றி எரிய செய்து அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எதுவுமே தப்பிக்கூடாது, அனைத்தும் பற்றி எரிந்து சாம்பலாகி அந்த சாம்பல் அனைத்தை அக்னி தேவனுக்கு கொடுத்தால் அந்த துன்மை வியாதி விலகும் என்று உரைக்க உடனே சென்றார்.
ஆ ஆ ஓஹோ. ஆமா, பற்றி எரிந்து போனோம். சரி. விலகன்று பிறகு ஏய் ஆமா, கண்டு கொண்டு வந்தான்.
இந்திரபிரசம நகர சென்று அந்த தர்மனை கண்டு அர்ஜுனனை கொண்டு வந்தார். காண்டாவனத்தை இப்பொழுது ஒரு பானத்தை விட்டு பற்றி எரிய செய்தான்.
எரித்தார். ஆமா. சரி.
காண்டாவனம் எரிகிறது. மேலே இருக்கக்கூடிய பொன்னுலகம், அந்த பொன்னுலகம் உருகுகிறது.
ஆமா. ஏ
பொன்னுலகத்திற்கு அதிபதி தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
தேவேந்திரன் பார்த்தான், பொன்னுலகம் உருகும் பொழுது சும்மா இருப்பானா?
ஏ ஆ எப்படி இருக்க முடியும்?
அவனுடைய நண்பனாகிய கூட்டாளி கூப்பிட்டான்.
ஏ யாரு?
யார? வருண பகவான்.
கர்ண.
வருணனை அழைத்து மழை சொரியபடி கட்டளையிட்டான்.
ஆமா.
மழையானது சொரிகிறது, காண்டாவனம் அழுகிறது.
சரி. அழுகிறது.
உடனே காண்டாவனத்தை சுற்ற சரகுடம் போட்டான்.
ஆமா.
ஒரே ஒரு துளி ஜலம் கூட கிழவிடக்கூடாது அப்படி என்று சரகுடம் போட அந்த சரகுடத்தின் உள்ளே இந்த சாம்பலாக எரிந்து கொண்டிருக்க, அப்படி எரியும் தருணத்திலே வந்து ஒரு பறக்கும் சக்தி படைத்த நாகம்.
ஒரு கீழே விடக்கூடாது. சரி. ஏ ஏய் ஓ, பறக்கக்கூடிய பாம்பு.
ஆமா, பறக்கும் சக்தி படைத்த நாகமானது என்ன செய்தான்?
சரி. என்ன செய்தா?
ஒரு நாகமோட குட்டியை வாயிலே கவிக்கொண்டு தாய் நாகம் பறந்து செல்கிறது.
ஓஹோ. ஆ
அப்படி பறந்து செல்வதை பார்த்தார்.
ஆமா.
அடே அர்ஜுனா, அதோ பார் ஒரு நாகமான தப்பித்து செல்கிறது, அதை எப்படியாவது கொன்றுவிடு என்று உரைத்த உடனே பானத்தை எடுத்து விட்டான்.
ஆ அதை கொன்றுவிடு என்று உரைத்தான். சரி.
அர்ஜுன பானத்தை விட்டான் பாரு, தாய் நாகத்தின் வயிற்றிலே சென்று அம்பானது பாய்ந்தது.
ஆமா. பாய்ந்தது.
இந்த தாய் நாகம் ஆவண வாயை பிளந்தது.
ஆமா.
அப்படி குட்டியானது வெளியே விழுந்து உயிர் பிழைத்தது.
சரி.
தாய் நாகம் தீயிலே இருந்து கருகிவிட்டது.
கருகி விட்டது.
அப்படி உடனே குட்டி நாகம் ஓடி வந்தது.
ஏ ஏ
என்னுடைய தாயை கொன்ற படுபாவி யார் என்று பார்த்தால் அர்ஜுனன் கரத்திலே வில்ல வச்சிருக்கிறான்.
ஆமா. சரி.
நீதானா என்னுடைய தாயை கொன்றவன் என்று என்னுடைய வீதியிலே அந்த நாகமானது ஓடி வந்து, ஐயா, இந்த அர்ஜுனனுக்கு எதிரியார், அர்ஜுனனுக்கு எதிரியார் என்று கூவிக்கொண்டு வந்தது.
ஆமா. ஏ ஆ ஆமா. யார் யாரு யார் என்று ஆமா.
உடனே நான் என்ன செய்தேன்?
என்ன செய்த?
ஏ நாகமே, அந்த அர்ஜுனனுக்கு எதிரி நான் தான் என்று உரைத்த உடனே என்னுடைய வலது கரத்தில் வந்து அமர்ந்தது அந்த நாகம்.
ஆ நான் தான். சரி.
ஐயா கர்ணா, எனக்காக ஓர் நாளைக்கு ஆயிரம் துளி வாழ்வர்த்தி என்னை வளர்த்து வந்தால் என்றா இருந்தாலும் அந்த அர்ஜுனனை நான் கொல்றேன் என்று வீர சபதம் செய்திருக்கிறது.
ஆ ஆமா. அர்ஜுனா. ஓஹோ. சரி.
அதனால் அதை வளர்த்து வருகிறேன்.
ஆகட்ட கரத்துல ஏ இல்ல எப்படி கிடைச்சது?
இந்த கரத்தில் இருக்கக்கூடிய வில்லு எப்படி எடுத்து தெரியுமா?
ஏ ஏ
ஆஹ் பராபரம் என்று சொல்லக்கூடிய வில் பரசுராமர் இடத்திலே பாடத்தை கற்பிக்கும் பொழுது எனக்கு கொடுத்தார்.
சரி.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் நடக்க யுத்தம் பதினாறு பதினேழு இரண்டு நாள் சண்டை.
ஆமா. ஆமா.
இந்த கர்ணனுடைய சண்டை யாரு பார்க்கணும்?
ஏ தம்பிய பார்க்கலாம்.
புறப்படு புறப்படு.
புறப்படு புறப்படு.